கோவை கரும்புகடை வியாபாரிகள் நல சங்கத்தின் புதிய சங்க அலுவலக திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை பாலக்காடு சாலையில் உள்ள கரும்புக்கடை பகுதியில் துணிக்கடைகள், ஜுவல்லரி, உணவகங்கள், ஃபேன்சி கடைகள், சூப்பர் ஸ்டோர்ஸ் என வீட்டு உபயோகம் தொடர்பான அனைத்து பொருட்களை வியாபாரம் செய்யும் நூற்றுக்கணக்கான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இதுபோன்று வியாபாரம் செய்து வரும் அனைவரையும் ஒன்றிணைக்கும் வகையில் கரும்புக்கடை வியாபாரிகள் நல சங்கம் செயல்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அதே பகுதியில் உள்ள பாரத் நகர் இரண்டாவது வீதியில் சங்கத்தின் செயல்பாடுகளை மேம்படுத்தும் வகையில் புதிய அலுவலகம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் கரும்புக்கடை வியாபாரிகள் நல சங்கத்தின் தலைவர் சிராஜ்தீன், செயலாளர் சையத் முஸ்தாக் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் கௌரவ ஆலோசகர் முகமது யூசுப், துணைத் தலைவர் நசீர், துணை செயலாளர் ஹக்கீம், இணைத் தலைவர் சம்சுதீன், இணை செயலாளர் அப்துல் மாலிக், பொருளாளர் சம்சுதீன், மேலாளர் ஃபைசல் ரஹ்மான், தணிக்கையாளர் அபுதாஹிர், இணை மேலாளர் முகமது ரஃபி மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் அபுதாஹிர், முகமது இக்பால், ரோசன் அஷ்ரப், அப்துல் சலீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதிய அலுவலகம் துவங்கப்பட்டதை தொடர்ந்து சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், வெளி மாவட்டங்களில் இருந்து தினமும் ஏராளமான பொதுமக்கள் கரும்புக்கடை பகுதிக்கு வந்து பொருட்களை வாங்கி செல்வதாகவும், எனவே மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதிக்கு வங்கி ஒன்றை அமைக்க முன்வர வேண்டும் எனவும், மேலும் பொது கழிப்பிடம், மருத்துவமனை, அரசு உயர்நிலைப்பள்ளி போன்ற கட்டமைப்பு வசதிகளை இந்த பகுதியில் ஏற்படுத்தி தர வேண்டும் என கரும்புக்கடை வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர்.
நான் ஹாஜி ஏ ஜே சிராஜுதீன், வியாபாரிகள் சங்க தலைவர் பேசுகிறேங்க. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. நாங்கள் இங்கே வியாபார ச ந- நலச்சங்கம் அப்படின்னு சொல்லப்பட்டு இன்றைக்கி இன்று ஆரம்ப விழா, திறப்பு விழா செய்திருக்கிறோம்.
இன்னைக்கு கரும்புக்கடை பகுதியில் பார்த்தீங்கன்னா பல காலமாக ஒரு தொழில் சங்கம் இல்லாமல் இருந்தது வியாபாரிகளுக்கு. அது நல்லபடியாக ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஒரு மாதத்தில் அது ஒரு சங்கமாக ஒரு ஐடியா பண்ணி எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியால் ஒரு சங்கமாக ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு கட்டமாக நடவடிக்கை எடுத்து இன்னைக்கு ஒரு நல்லபடியாக ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு இன்னைக்கு எல்லாம் முடிவு செஞ்சு ஒரு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இதோடைய நோக்கம், சங்கத்தோடைய நோக்கம் என்னன்னா முழுக்க முழுக்க மக்களுடைய பலனுக்காக. அதாவது பார்த்தீங்கன்னா திருமண உதவி, மருத்துவ, நம்மளால ஒரு சங்கத்தினால என்னென்ன உதவிகள் முடியுமோ அத்தனை உதவி பண்ணக்கூடிய இடத்துக்காக நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதுக்கு நல்லபடியாக ஒரு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துடைய அடுத்து ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மக்களுக்கு பயனுள்ள நிகழ்வாக இருக்கும், ஒவ்வொரு இதாக இருக்கும். இன்னைக்கு கரும்பு கடை வியாபாரத்தில் எல்லாருமே ஒரு தொழிலாக இருந்தோம், தனித்தனியாக பிரிவுபட்டு இருந்தோம். இது எல்லாமே ஒரு ஒன்று சேர்த்துறதே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வெற்றி தான். அது ஒரு ஐநூறு வியாபாரி ஒன்று சேர்ந்து ஒரு சங்கமாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சங்கத்துடைய பயன் வந்து நிறைய கடைகள் இருக்கு, இன்னைக்கு நிறைய கடைகள் இருக்கு. அதே மாதிரி வெளியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு கடைக்கு வந்து வியாபாரம் வாங்குறது நிறைய பேர் வாடிக்கையாளர்கள் வர்றாங்க. அதுவும் வியாபாரிகள் சிறப்பான முறையில வர்ற வாடிக்கையாளர்களுக்கு நம்ம